ஏய் என்னங்கடி, பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, ஆளையே காணோம்.
ஐயோ ஆச்சி, என் பையன் என் உயிரை வாங்குறான்.
என் பிள்ளைங்கெல்லாம் ஒன்றா தானே படிக்கிறாங்க, வீட்டுக்கு வந்து ஒரே அட்டகாசம் பண்ணுறாங்க. சரிடி, செல்வி வந்தாளா? ஏதோ ஃபங்க்ஷன் வீட்டுக்கு போகிறேன்னு சொன்னாங்க, தெரில இன்னும். வந்தால் முத இங்கே தான் வருவாங்க. ஆ, ஆ. ஐயையோ, பாட்டி செத்துட்டாங்கடா. எனக்கும் அதுக்கும் சம்மந்தம் கிடையாது, நான் வீட்டுக்கு போகிறேன். ஐயோ, ஆச்சி செத்துருச்சு செத்துருச்சு, ஆச்சிக்கு ஏதோ ஆயிடுச்சு. சீக்கிரம் எல்லாரும் வாங்க, எல்லாரும் வாங்க, ஹாஸ்பிட்டல் கொண்டு போகணும், எல்லாரும் வாங்க.
ஐயோ ஆச்சி செத்துட்டாங்க செத்துட்டாங்க, எல்லாரும் வாங்க.
ஏ பைத்தியம், அவங்க சாகல, மயங்கி விழுந்துட்டாங்க. ஹாஸ்பிட்டல் தூக்குடி. ஐயா ஆச்சி, உங்களுக்கு என்ன ஆச்சு ஆச்சி?
பயப்படாதீங்கம்மா, அவங்க எல்லாத்தையும் மறந்துட்டாங்க.
டாக்டர், இது யாரு, என் புருஷனா?